அதே மாதிரி வடக்கு பார்த்த திசை அப்படின்னா தென்கிழக்கில் தான் அக்னி மூலைங்கக்கூடிய சமையல் வரணும். அதுக்கு அதுக்கோசரம் வடக்கு பார்த்ததுக்கு வாயு மூலையில் சமையல் ரூம் வருதா அப்படின்லாம் பார்க்க பார்த்தீங்கன்னா வாயு மூலையில் இருந்தால் சமையல் ரூம் தப்பு, அக்னி மூலையில் இருக்குதான்னு பார்த்துக்குங்க. அதே மாதிரி பெட்ரூம், இப்படி ஒரு வீடு அப்படின்னு பார்த்துக்குங்க. போ வீடு போடுறேன். இது ஹாலு, இது கிச்சன், இது ஒரு பெட்ரூம்பு, இது ஒரு பெட்ரூம். இப்படித்தான் இருக்கணும். சமையல் ரூம் இங்கே தான் இருக்கணும். அதை விட்டுட்டு நீங்கள் சமையல் ரூம் வாயு மூலையில் போட்டாலும் சோத்துக்கே முதல்ல பங்கம் வந்துடும். இது எல்லாம் சரியாக இருக்குதான்னு உங்கள் வீட்டில் பார்த்து சில தவறுதல்கள் இருந்தால் நீங்கள் அதை மாற்றுவதற்கு என்ன முயற்சிகளோ அதைத்தான் பண்ணணும். அதை விட்டு தலைவாசல் இந்த உச்சமான பகுதியில் வராமல் இந்த நீச பகுதியில் இருக்குது, இல்லை தண்ணி தொட்டி இப்படி இருக்குது வடமேற்கு அப்படின்னா இந்த இடத்துல நீங்கள் எந்திரங்களோ தந்திரங்களோ பூதங்களோ எந்த வச்சாலும் பத்து பைசா புரோஜனத்துக்கு பலன் அளிக்காது. இடிக்கணும்னா நீங்கள் அதை இடித்து வேலை செஞ்சால் மட்டும்தான் வாழ்க்கையில் உங்கள் தலைமையில் உழுகக்கூடிய இடியை தகர்த்தி நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். இதை தவிர்த்து வேறு வழியே இல்லை. அதனால் உங்கள் வீடு எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்ம சொன்ன அமைப்பில் இருக்குதான்னு பாருங்கள். இல்லைன்னா அதை மாற்றுறதுக்கு ஏதாச்சும் வழி இருக்கான்னு பாருங்கள். இதையெல்லாம் தொடர்ந்து பார்த்து உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெறணும் அப்படின்ட்டு அந்த திருச்செந்தூர் முருகனுடைய ஆசியை வேண்டி நான் மீண்டும் ஒரு அழகான அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள் நண்பர்களே.